Hi viewers, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது tenth maths பயிற்சி மூணு புள்ளி ஒன்று ஒன்பதில் பதிமூணாவது கேள்வி. இது ரொம்ப முக்கியமான ஃபைவ் மார்க்ஸ் சம். இது நம்ம எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் போகலாங்கிறது பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். A equal to three one minus one two எனில் A square minus five A plus seven I two equal to zero என நிறுவுக. ஆன்சரில் கிவன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா A equal to three one minus one டூன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். எல்ஹெச்எஸில் A square minus five A plus seven I two நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஏ ஸ்கொயர், ஏ ஸ்கொயரில் நம்ம இந்த கொடுத்துருக்க ஏவை டூ டைம்ஸ் எழுதுங்க. Three one minus one two, again three one minus one டூன்னு எழுதிட்டு அடுத்தது இப்போ ஆன்சர் எழுதும்போது எங்கெல்லாம் ஒன் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம கொஷினில் ஃபைவ் இருக்கிறனால ஒன் டேர்ம்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும், அஞ்சாக மாற்றிக்கணும், ஃபைவாக மாற்றிக்கலாம். ஸோ இந்த இடத்துல அஞ்சு, இங்கே மைனஸ் அஞ்சு எழுதியாச்சு. அடுத்து இந்த மூணு இருக்கு இல்லையா, இந்த மூணு எடுத்து இந்த கார்னர் எழுதிடுங்க. இப்போ அஞ்சு மூணையும் கூட்டுங்க, எட்டு, அதை எடுத்து இங்கே எழுதிடுங்க. ஸோ இதுதான் ஏ ஸ்கொயருக்கான வேல்யூ. அடுத்தது ஃபைவ் ஏ, ஃபைவ் ஏனா ஏவை ஃபைவால் பெருக்கணும். ஸோ அஞ்சால் பெருக்கும்போது பதினஞ்சு, அஞ்சு மைனஸ் அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. ஸோ ஃபைவ் ஏ கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து செவன் ஐ டூ, நமக்கு தெரியும் ஐங்கிறது அலகு அணி, அதை நம்ம ஏழால் பெருக்கும்போது நமக்கு ஏழு ஜீரோ ஜீரோ ஏழுன்னு கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் கிடைக்கும். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். A square minus five A plus seven I டூன்னு எழுதிட்டு இப்போ நம்ம கண்டுபிடிச்ச வேலையை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஏ ஸ்கொயர் எட்டு அஞ்சு மைனஸ் அஞ்சு மூணு. அடுத்தது கொஷினில் மைனஸ் இருக்கனால மைனஸ் போட்டுக்கலாம். அடுத்து ஃபைவ் ஏ கண்டுபிடிச்சிருப்போம், அதை பதினஞ்சு அஞ்சு மைனஸ் அஞ்சு பத்து. அடுத்து கொஷினில் ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் போட்டாச்சு. அடுத்தது செவன் ஐ டூக்கு செவன் ஜீரோ ஜீரோ செவன் எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ ஏல நமக்கு நாலு இடத்துலையும் நம்ம என்ன போட்டுக்கணும், ஜீரோ ஜீரோ போட்டாச்சு. அடுத்தது லாஸ்ட்டில் ஜீரோன்னு எழுதிக்கோங்க. இது A square minus five A plus seven I two, therefore L H S equal to R H S என நிறுவப்பட்டதுன்னு எழுதிடலாம். ஸோ இது ஈஸியான ஷார்ட்கட் மெத்தட். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு சம்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.